திரையுலகின் தலை சிறந்த விருதாக கருதப்படுவது ஆஸ்கார். இவ்விருதை பெற உலகம் முழுவதும் நடிகர்கள், இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள் என்று திரைத்துறையில் உள்ள பல்வேறு தரப்பினருக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவும். இந்த ஆண்டு நடைபெற்ற ஆஸ்கார் விருது விழாவில் இந்திய படங்களின் கைகள் ஓங்கியிருந்தன. தனிப்பட்ட முறையில் ஆஸ்கார் போட்டிக்கு பல பிரிவுகளில் ராஜமௌலி தனது ட்ரிபிள் ஆர் படத்தை அனுப்பியிருந்தார். அதில் சிறந்த இசை மற்றும் சிறந்த பாடல் உள்ளிட்ட பிரிவுகளில் நாட்டுக்கூத்து பாடல் ஆஸ்கார் விருதை வென்றது. இசையமைப்பாளர் கீரவாணிக்கு ஆஸ்கார் கிடைத்தது. மேலும் ஆனைமலையில் யானைகளை பராமரித்து வரும் பொம்மன் மற்றும் பெல்லியின் கதை ஆவணப்படமாக கார்த்திகை கான்ஸ்வேல்ஸ் இயக்கியிருந்த நிலையில் அந்த படம் சிறந்த ஆவணப்பட பிரிவில் ஆஸ்கார் விருதினை வென்றது. இந்த நிலையில் 2024ஆம் ஆண்டிற்கான ஆஸ்கார் விருது வழங்கும் நிகழ்ச்சி வரும் மார்ச் மாதம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெறவுள்ளது. இதற்காக உலகம் முழுவதும் உள்ள தலை சிறந்த திரைப்படங்களை தேர்வு செய்யும் பணியில் ஆஸ்கார் விருது குழுவினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் நடப்பாண்டில் மலையாளத்தில் வெளியான 2018 படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இந்திய திரைப்படமாக மாறியிருக்கிறது. பல்வேறு தரப்பினரிடம் இருந்து பாராட்டுகளை குவித்தது. 2018ஆம் ஆண்டு கேரளாவில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளையும் மற்றும் அப்பொழுது நிகழ்ந்த உண்மை சம்பவங்களையும் கதையாக கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் நடப்பாண்டு வெளியான சிறந்த திரைப்படங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த நிலையில் 2018 திரைப்படம் தற்போது ஆஸ்கார் விருதுக்காக தேர்வு செய்யப்பட்ட உலகின் தலை சிறந்த 88 திரைப்படங்கள் கொண்ட பட்டியலில் இடம்பெற்றிருந்தது. தற்போது இறுதியாக வெளியிடப்பட்டுள்ள 15 படங்கள் கொண்ட இறுதிப் போட்டியில் இருந்து வெளியேறியுள்ளது. இது குறித்து படத்தின் இயக்குனர் ஜூட் அந்தோனி ஜோசப் தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளது. ஆஸ்கார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட கடைசி பட்டியலான 15 படங்கள் கொண்ட பட்டியலில் 2018 இடம்பெறவில்லை. இதற்காக எனது நண்பர்கள், ரசிகர்கள் என்று அனைவரிடமும் மன்னிப்பு கேட்கிறேன். ஆஸ்கார் விருது பெறும் பட்டியலில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்துவதே எனது பயணம். இப்படி ஒரு அற்புதமான சூழ்நிலையை ஏற்படுத்திய கடவுளுக்கு நன்றி. உடன் நின்ற அனைவருக்கும் நன்றி. பட்டியலில் இடம்பெற்றுள்ள மற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்று முதல் அதுவே லட்சியம். நானும் விரைவில் கலந்து கொள்வேன். சந்திப்போம் ஆஸ்கார் என்று பதிவிட்டுள்ளார்.